பூரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பூரி செய்ய பயமாக இருக்குது. காரணம் மேலே என்ன பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் செஞ்சால் பூரி உப்பியே வரமாட்டது, அதனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஈஸியாக எப்படி பூரி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரவை அது மேலே தூவி விடுற மாதிரி இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. நான் எப்படி கொஞ்சமாக மேலே தூவி விட்டுருக்கேன் அந்த மாதிரி தூவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது ரெண்டைத்தையும் நம்ம நல்லா கலக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த பூரி மாவுக்கு தேவையான அளவு உப்பு இதை சேர்த்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு அந்த மாவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் உப்பு தெரியணும். அப்படி உப்பு தெரிஞ்சால் தான் நம்ம மாவு பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு அந்த பூரியில் உப்பு கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன தான் நான் டேஸ்ட் பார்த்தாலும் எப்பயுமே உப்பு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது எனக்கு. ஆனால் உங்களுக்கு உப்புறதே பிரச்சனையாக இருக்குது. ஆனால் எல்லார் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. சரி பரவாயில்ல, வாங்க நம்ம மாவு எப்படி பிசையுதுன்னு பார்க்கலாம். மாவில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவை வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதை அப்படியே பிசைஞ்சு விடலாம். ஏன் எண்ணெய் தடவிக்கிறோன்னா அப்போ தான் நமக்கு மாவு வந்து கையில் ஒட்டாது, அதுக்காக தான். அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கையில் ஊற்றி அப்படியே மாவு மேலே நம்ம தெளித்து விடலாம். தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி மாவில் ஊற்றி நம்ம பிசையலாம். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பிசைஞ்சிட்டு இருந்தோம்னா நம்ம மாவு கரெக்டாக கன்சிஸ்டன்சி ரெடி ஆகிடும். நம்ம மாவு பிசையும் போது எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து பிசையணும். நீங்கள் ஒன்றா ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு பிசையும் போது கரெக்டாக இருக்காது. அது ஒரு மாதிரி தண்ணி அதிகமாக போகவும் வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வராது. கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அது நல்லா பிசைஞ்சு கொடுக்கும்போது அது கொஞ்சம் சாஃப்டாகவும் மாவும் கொஞ்சம் தண்ணியோட அளவும் கரெக்டாக நமக்கு தெரியும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து எப்பயுமே பிசையணும். அப்போ தான் அந்த மாவு நமக்கு கரெக்டான பதத்துக்கு ரெடியாகும்.
இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டே வரும்போது நமக்கு எல்லா மாவும் ஓரளவுக்கு கூடி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கறத நிறுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கையில் ஊற்றி ஊற்றி இது மாதிரி தெளித்து அந்த மாதிரி தான் நம்ம மாவு ரெடி பண்ணணும். ஏன்னா அந்த மாவு எல்லாமே கூடி வந்த பிறகு நமக்கு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம எண்ணெய் ஊற்றி அழகாக பிசைஞ்சு முடிச்சிடலாம். எல்லா மாவும் நல்லா கூடி வந்த பிறகு அந்த மாதிரி பிசைஞ்சுனா தான் கரெக்டாக இருக்கும் நம்மளோட பூரி மாவு. பூரி மாவு வந்து ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்பவும் ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு அழுத்தி பார்க்கும்போது கரெக்டாக ஒரு அழுந்துற பதத்துக்கு இருக்கணும். ரொம்பவும் அழுத்தும் போது சாஃப்டாக போயிடவும் கூடாது, அழுத்த முடியாமலும் இருக்கக்கூடாது. அழுத்தி பார்க்கும்போது லைட்டாக அழுந்தணும், அவ்வளோதான். அந்த மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சோம்னா நமக்கு பூரி வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாஃப்டாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தேய்க்கிறதும் கஷ்டம், பூரி சுடும்போது நிறைய எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டான அளவுக்கு ஒரு மீடியமாக அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சாதான் நம்மளோட பூரி வந்து கரெக்டாக ரெடியாகும். பூரி மாவை இப்போ நம்ம பிசைஞ்சு முடிச்சாச்சு. அதை தொட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து கையில் ஒட்டலை. இப்போ நமக்கு பூரி மாவு கரெக்டான பதத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பூரி மாவு நமக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். அதுக்கப்புறம் பூரி செய்யலாம். பூரி மாவை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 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 நிமிஷம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பூரி உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து உருண்டைகள் அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுட்டு அதை நம்ம தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சு அதுக்கப்புறமா பூரி செய்யலாம். இந்த உருண்டைகள் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த பூரி மாவை மூடி வச்சுக்கோங்க, ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க. ஏன்னா ஓப்பனில் இருந்துச்சுன்னா அந்த மாவு காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இதேமாரி உருண்டை பிடிச்சி நீங்கள் தேய்ச்சி பூரி சுட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ஹார்டாகவும் இருக்கும், பெருசாக உப்பி வராது, சாப்பிட கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் எப்பயுமே உருண்டை பிடிச்சி வச்சுட்டு மிச்ச மாவை நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் நீங்கள் பூரி செய்யும் போது அப்போ திரும்பியும் உருண்டை பிடிச்சி நீங்கள் பூரி செஞ்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ இந்த உருண்டையை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு ரொம்பவும் தின்னாவும் இல்லாமல் ரொம்பவும் மெலிசாவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் இந்த மாதிரி கரெக்டான சைஸில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சைஸில் இருந்தால் தான் நமக்கு பூரி உப்பியும் வரும், சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா பூரி உப்பி வரும், ஆனால் சாப்பிடும்போது ஹார்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பூரிக்கு நான் தேய்க்கும் போது மட்டும்தான் அதில் ஒட்டுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் பூரியில் நமக்கு ஒட்டலை. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் நமக்கு மாவு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பாருங்கள், நான் ஃப்ரீயாக தான் தேய்க்கிறேன், ரொம்ப ஹார்டாக தேய்க்கல. ரொம்ப ஹார்டாக தேய்ச்சா நமக்கு பூரி மாவு கெட்டியாக இருக்குன்னு அர்த்தம்.
தேய்க்கும் போது ஒட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கு தேய்க்கும் போது கரெக்டாக இருக்குது அப்போனா நம்ம வந்து தே பூரி மாவு பிசைஞ்சது கரெக்டான பதம். ஓகேங்களா? எல்லா உருண்டைகளையும் நம்ம இப்போ தேய்ச்சி வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பூரி செய்யலாம். வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா நமக்கு சூடாகணும். நல்லா எண்ணெய் சூடானதும் அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்மளோட பூரியை வந்து அதில் போட்டிங்கன்னா நமக்கு பூரி வந்து நல்லா உப்பி வந்துடும். இது வந்து நீங்கள் மேலே எண்ணெயை தள்ளி தள்ளி விட வேணாம். நிறைய பேர் எண்ணெயை தள்ளி தள்ளி விடுவாங்க. அந்த மாதிரி எண்ணெயை தள்ளி தள்ளி விடும்போது அது நம்ம மேலே படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் எண்ணெய் தள்ளி விட வேணாம். ஜஸ்ட் அந்த பூரியை நம்ம உள்ளே போட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி கரண்டியை நம்ம டச் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்லா உப்பி வந்துடும். அந்த மாதிரி உப்புனதும் ஜஸ்ட்டு திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வாணலியில் இந்த மாதிரி தேய்ச்சி விடுற மாதிரி பண்ணும்போது அந்த பூரியில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே இந்த இடத்துல நமக்கு ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதும் நமக்கு தட்டில் பூரி வைக்கும்போது நமக்கு பூரியில் எண்ணெயே இருக்காது. ஸோ இதுதான் எண்ணெய் இழுக்காமல் பூரி ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி தான் நான் செய்வேன். அந்த பூரியை நம்ம வந்துட்டு இதுலேயே தேய்ச்சிட்டு அந்த அந்த எண்ணெயை வடிகட்டி எடுக்கும்போது நமக்கு பூரியில் எண்ணெயே இருக்காது. ஏன்னா நிறைய பேர் பூரி சுடும்போது எண்ணெய் இருக்கும். ஏன்னா ஜஸ்ட் அவங்க டக்குன்னு பூரியை போட்டுட்டு அப்படியே எடுத்து அப்படியே போட்டுருவாங்க. அதனால தான் அதில் வந்து எண்ணெய் இருக்கும். நம்ம அந்த இடத்துல அந்த மாதிரி வடிகட்டுற மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பூரியில் எண்ணெயே இருக்காது. நான் செய்கிற பூரியில் எப்பயுமே எண்ணெய் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூரி சுட்டுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து சிம்மு மீடியம் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு பத்து பூரி தொடர்ந்து சுடுறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நீங்கள் சிம்லேயே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெயோட ஹீட்டு கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு மீடியம் கொஞ்சம் எண்ணெய் ஹீட்டு கம்மியாக வருது தெரியும். ஸோ அந்த கம்மியாக வர டைமில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் திரும்பி பூரி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா அப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து பூரி செய்யும் போது மாற்றி மாற்றி medium flame sim medium flame sim இந்த மாதிரி தான் நான் எப்பயுமே வச்சு செய்வேன். அதுக்கப்புறமா இந்த பூரியில் வந்து நம்ம ரவை சேர்க்கறதுனால நமக்கு அந்த பூரிக்கு வந்து கிறிஸ்பினஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் நமக்கு உப்பி வர்றதுக்கும் அது ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. பூரி பாருங்கள் நல்லா உப்பி வந்திருக்கு. நமக்கு பூரியில் ஆயிலும் இல்லை, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.